உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு பார்த்தீங்க இல்லையா? பிரச்சாரத்திலேயே மாற்றம். இன்னைக்கு ஒரு ஒரே பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? உண்மையிலேயே இந்த மாற்றத்தை நினைக்கும் போது நான் பெருமைப்படுறேங்க. நீங்கள் மற்றவங்க எப்படி அதை பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்துட்டு பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக தான் நான் பார்க்குறேன். அதாவது விஜய் அவர்கள் வந்த பிறகு இங்கே பல மாற்றங்கள் சில இடங்களில் நடந்திருக்கு. அது யாரிடம் அந்த மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இதை சொல்லும் போதே நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கும் போது அவர் ஒரு யுக்தியை கையாண்டார் பார்த்தீங்க இல்லையா? அன்னைக்கு எனக்குமே கோபம் வந்துச்சுதான், என்ன இது ஒரு சினிமாத்தனமா இருக்கே அப்படின்லாம் எனக்கெல்லாம் தோணுச்சுதான். இதை சொன்ன உடனே உடனே கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கழுவி ஊற்றிட வேண்டாம், சரி அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் ரியாலிட்டியை நான் சொல்லணும் இல்லையா, கொஞ்சம் வருத்தம் தான். இவர் கருத்தியலா வந்துட்டு மக்களை ஈர்க்காம இப்படியான சினிமாத்தனமா இவர் செய்கிறாரே அப்படின்னு கொஞ்சம் வருத்தம் எனக்கு இருந்தது. அதுல இன்னைக்கெல்லாம் வாசிப்பு திறமையே இல்லாம போச்சு. இன்னைக்கு வாசிப்புங்கிறதே இல்லாத ஒரு காலகட்டம் மாறிடுச்சு. எல்லாமே டஸ்ட்லைட் ஆகி போச்சு. விக்கிபீடியால அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் உண்மையை நம்பக்கூடிய காலமா இன்னைக்கு மாறி போயிருக்குது. இப்படியா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் தலைவர்களை முன்னிறுத்தி இந்த தலைவர்கள் தான் எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொன்னா அவர்கள் யாருங்கிறத தேடுறதுக்கு இங்க ஆள் இல்லை. அவர்களை தேடி அவர்கள் என்ன, அவர்களுடைய செயல்பாடு என்ன, அவர்கள் எப்படி என்னென்னலாம் இந்த ம இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக அவர்கள் செய்த சாதனைகள் என்ன, அவர்களுடைய கொள்கை என்ன, இதெல்லாம் வந்து தேடி படிப்பதற்கு இன்னைக்கெல்லாம் நேரம் இல்லை. கொள்கை தலைவர்னு ஒரு முகத்தை காட்டிட்டாலே ஆஹ் எல்லாமே சரியாயிரும் நினைக்கிறதெல்லாம் அது மேம்போக்கான விடயமா தான் இருக்க முடியும். அது ஆழமா வந்துட்டு சிந்திப்பதற்கானா இன்னைக்கு வாசிப்பு திறமையே இல்லாம இருக்குது. வாசிப்புங்கிறதே இன்னைக்கு ஒளிந்த ஒரு விடயமா மாறிடுச்சு. ஸோ அதனால முகங்களை காட்டி அவர்கள் தான் எங்களுக்கானவன்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு அது ஏற்கும்படியா இருக்குமான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ரைட். ஆனா அந்த கூட்டத்துல வந்துட்டு ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேம்பு, அது அது என்ன சொல்லுவீங்க, ஸோ அதுல வந்துட்டு அப்படியே நடந்து வர்றாரு. அவர் நடந்து வரனா அதுவும் அவருடைய வய துள்ளலான நபர் இல்லையா? ஸோ அப்படியே குதிச்சு குதிச்சு அப்படியே ஒரு கையை காட்டி அவர் வரும்போதே நான் எல்லாருக்குமே ஒரு ஆர்வம். இன்னொன்று, ஒரு நடிகர் உச்ச நட்சத்திரம் அவர் வெளியில வர்றாரு. வெளியில மக்கள் இடத்துல வரும்போது பொதுவாகவே அவர் ரசிகரையும் தாண்டி பொதுவாகவே எல்லாருக்குமே எப்படி தோணும், அவர் எப்படியாவது ஒரு தடவை பார்த்துருவோம். ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்துட்டார், இனி அடிக்கடி பார்க்க போறோம் பார்க்க போறோம்ல. ஆமா, அவர் எத்தனை முறை வந்தாரு, சரி ஓகே, அவர் இனிமே வருவார். ஏன்னா எலெக்ஷன் டைம்லயா இனிமே மக்களோட மக்களா இறங்கி ஒவ்வொரு மக்களையும் சந்திப்பாரு. அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அவர் எம்ஜிஆர் போலன்னு தன்னை சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு மக்களை வந்துட்டு அவரை நடந்தே வந்துட்டு சந்தித்த காலம்லாம் இருக்குது. ஸோ அதனால அவரும் அதே போல ஃபாலோ பண்ணுவார், நம்ம நம்புவோம். ஸோ அப்போ அந்த இதுல வரும்போது பார்த்தீங்கன்னா நடந்து வரும்போது கொடியை, அவர் கட்சி கொடியை தூக்கி போடுறதும், அதை வந்துட்டு வாங்குறதும், அதை அப்படியே தலையில கட்டுறது, தோல்ல போடுறது, இடுப்புல கட்டுறது, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த இதுல ஒரே கட்சி கொடியா கிடக்கும். ஸோ அப்படியாக அவர் வந்துட்டு வருவார். அவரை தொட்டு பார்க்கணும்னு ஆசையில அங்கேருந்து ஏறும்போது தடுமாறுறது, ஏறி வந்துட்டு அவர் வந்து தொட்டு கை கை கொடுக்கறது. இதுல என்னன்னா அவருக்கு அவருக்காக ஒரு நாலு பேர் பாடி கார்டு. ஸோ இதுல வரும்போது வந்துட்டு இருக்கும்போது அதுல ஒருத்தர் வருவாரு, அதை தள்ளி விட்டுருவாங்க பாடி கார்டு, பக்கத்துல வர முடியாம. ஸோ அவர் தடுமாறி விழுகிறாரு. இதெல்லாம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலையும் சரி, சோசியல் மீடியாவை விடுங்களேன், மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் விவாத நிகழ்ச்சின்னு போட்டு நடுநிலைவாதிகள்லாம் வந்துட்டு ஒரே விமர்சனம். விஜய் வந்துட்டு ஒரு சினிமாத்தனமா இருக்கிறாரு, மக்களுக்கு வந்துட்டு இப்படியான ஒரு இளைஞர்கள் வந்து தவறா வழி நடத்துறாரு, அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் சொல்றது வேற. ஸோ நடுநிலைவாதிகள்லாம் வந்துட்டு அவருக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, அவர் யோசிச்சாரு, அப்போ நம்ம ஏதோ தப்பு பண்றோமோ, சரி ஓகே, அப்போ நம்மளோட ஸ்டைலை மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இந்த வண்டியை ரெடி பண்ணி அது மூலமாக போய் ஒவ்வொரு பகுதியாக அதிலே நின்று பேசக்கூடிய அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணார். அதுவும் ஃபெயிலியர். கரூர் நிகழ்வுலேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மக்கள் நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு இல்லையா? சரி ஓகே, அப்போ அந்த ஃபெயிலியர் ஆன உடனே அடுத்து என்னங்கிறது இப்போ வந்துட்டு வேற மாதிரி மெத்தடை வந்துட்டு இப்போ ஃபாலோ பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் என்ன பண்றாருங்கிறத, அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறதையும் தாண்டி அவர் என்ன மாதிரியான மக்களை கவர்றதுக்கான, ரசிகர்களை கவர்றதுக்கான அந்த கூஸ்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அப்படியே துள்ளலை வச்சுக்கிறக்கூடிய விடயங்கள்ல என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறத உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமா இன்னைக்கு அரசியல் நிலையம் மாறி இருக்குது. அப்ப கருத்தியலா என்ன, எப்படி மக்கள்கிட்ட வந்துட்டு என்ன சொல்ல போறார், பேச போறாருங்கிறெல்லாம் இங்க விஷயம் இல்லை. அவர் எப்படியாக தன்னுடைய ஸ்டைலிஸை காட்ட போறாரு அப்படிங்கிறதான் பாக்குறாங்க. அது யாரு பாக்குறாங்களோ இல்லையோ, திமுகவுல அதை உற்று நோக்குறாங்க. எப்படியா இவர் விஜய்ங்கிற ஒரு நடிகர் வர்றாரு, வந்தா இந்த அளவுக்குலாம் இது பண்றாரு, ஒரே மக்கள்கிட்ட அவர் ஒரு சினிமா நடிகராக இருந்து வந்தவர், அதனால மக்கள் கூடுறாங்க. அவரை பார்க்குற ஆர்வத்துல, ஆர்வம் மிகுதியில வந்துட்டு ரசிகருங்கிற அந்த ஆர்வம். ஏன்னா சினிமா படம் வந்தாலே அந்த அளவுக்கு அந்த திரையில பார்க்கும் போதே அவ்வளவு ஒரு ஒரு கூஸ் பம்போட இருக்கக்கூடிய ரசிகர்கள். ஸோ அவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையில இருக்கும். அப்ப நேரடியா வர்றாருன்னா சொல்லவா வேணும்? அப்ப ரசிகர்களையும் தாண்டி எல்லாருமே வருவாங்க இல்லையா? அப்ப என்னன்னா, ஆனா இது அதுவும் இல்லையே, அவரு சினிமா விட்டு வந்துட்டாரு, சினிமாவே வந்துட்டு பாவமா ஆயிருச்சு. இன்னைக்கு சினிமா உலகத்துல வேற ஆளே இல்லை. பாவம், அவர் இருக்கும்போதெல்லாம் சினிமா வளர்ச்சியா இருந்துச்சு. எப்படி வந்துட்டு எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய்னு இருக்கக்கூடிய அந்த அடையாளம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அப்படியான அந்த ரெட்டை அடையாளம்ங்கிறது எல்லாம் போச்சு. ஸோ ஒரு ஏமாற்றம் தானே. அப்போ அதை விட்டு வரும்போது சினிமா துறையே வந்துட்டு ஒரு சிக்கல்ல இருக்குது இன்னைக்கு. அப்ப இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ திமுக சார்ந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க, தலைவரை எப்படி தலைவரை நம்ம வந்துட்டு இதே போல விஜய் என்னையா விஜய் பாரு எங்க தலைவர் சொல்லிட்டு இதை அவரை வந்துட்டு இன்னும் ஒரு பூஸ்பம்பா காட்டணும், அப்படியே ஒரு துள்ளலோட இளைஞர்களை கவரும்படி காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை அப்படி பண்ணுவோம், இல்ல சின்ன ஐயா அப்படி செய்வோமா, உதயநிதி அவர்களை அப்படி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சதுலதான் அப்பவே சொன்னாங்க, விருதுநகர்ல பாருங்க எப்படியாக களை கட்ட போகுதுன்னு பாருங்க அப்படின்ட்டு அப்பவே வந்துட்டு சொன்னாங்க. சரி, ஏதோ ஒரு புதுசா ஏதோ செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தா உண்மையிலே புதுசா தாங்க பண்ணாங்க. என்னன்னா அதே போல இது அதுவல்ல அப்படிங்கிற மாதிரி ஸோ ரேம்பு போட்டு அதில் அப்படியே ஐயா நடந்து வர்றாரு. நான் கூட உதயநிதி அண்ணன் தான் நடந்து வருவார்னு நினச்சேன். ஆனால் அவர் இல்லை, தலைவர் இவர் தான் அப்படிங்கிறதுல தலைவரை தான் நடத்த வைக்கணும், நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு அப்படியே சைலண்டாக இருந்துட்டு அவர் பாகத்தை மட்டும் பிரிச்சுக்கிட்டாங்க. இதை இதை நான் பண்ணிக்கிறேன், இதை நீ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஜயோடைய அந்த மேனரிசத்தை வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு அதில் நடந்து வர்றதுல ஐயா நடந்து வர சொன்னாங்க. ஐயா வயதின் காரணமாக அவர் மெதுவாக நடந்து வர்றாரு. ஆனால் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பா அப்படியே அங்கெல்லாம் தொண்டர்கள்லாம், ஏன்னா ஏன் இப்படியான முடிவு எடுத்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இந்த திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அது மக்கள் இடத்துல நல்லா போய் ரீச் ஆயிருச்சு. மக்கள் எல்லாருமே பயன்பட்டுட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா வேலை வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு அவர்கள் வந்து தன்னிறைவு பெற்றவர்களா, சுய தொழிலில் வந்துட்டு அவர்கள் தன்னிறைவு பெற்றவர்களா, இப்படியாக இன்னைக்கு இளைஞர்கள் அப்படி வளர்ந்துருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த முதல் தலைமுறை பட்டதாரி இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு உண்மையிலேயே எதிர்பார்க்காத ஒரு விடயமா அவர்களுக்கு அனைத்து துறையிலுமே வேலைங்கிற வரும்போது முதல் தலைமுறை பட்டதாரியா அவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்துட்டு செஞ்சிருக்காங்க. அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அதே போல இந்த எஜுகேஷன் லோனு, அந்த எஜுகேஷன் லோன் வந்துட்டு தள்ளுபடின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அது தள்ளுபடி பண்ணப்பட்டு அது யாருக்கு பண்ணாங்க? ஓ, இந்த அதாவது யாருன்னே கண்டு கண்டறிய முடியலை, அவங்களுடைய ஹிஸ்டரியே தெரியலை, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பேரை லோனு தள்ளுபடி பண்ணாங்களே, அதோ ஆதி திராவிட பட்டியல் இனத்தவர்களோட தான் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான ஜிஓ இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நானும் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்துட்டு அப்படியாக இது எல்லாருக்குமே எஜுகேஷன் லோனுங்கிறது தள்ளுபடி அப்படின்னு சொல்லி அனைத்து பிரிவினருக்குமே தள்ளுபடி பண்ண ஒரு நல்லது ஒரு திட்டமாக இருக்கட்டும். இப்படியாக இளைஞர்களை வாழ்வாதாரத்தை வந்துட்டு உயர்த்துவதற்கான பல திட்டங்களை கொடுத்த ஐயா அவர்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேர்ந்திருக்காதா? அப்ப ஐயாவை நோக்கி, திமுகவை நோக்கி இன்னைக்கு பல இளைஞர்கள் படையெடுத்து ஒரு இயல்பு தானே. அதனால பாருங்க, அங்க ஒரே விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நிரம்பிதான் இருந்துச்சு. நான் இது விளையாட்டுக்கு சொல்லலை, உண்மையிலேயே அந்த அளவிற்கு கூட்டம். ஆளுங்கட்சி வேற இல்லையா, கூட்டம் எப்படி வந்திருக்கும் அப்படிலாம் நம்ம யாரோ யூகத்துல சொல்லலாம். ஆனா கூட்டம் நல்ல கூட்டம் தான். ஏன்னா இது வந்துட்டு பாத்தீங்கன்னா திமுக இளைஞரணிக்கான கூட்டம் தானே. அப்ப திமுக இளைஞர்ங்கிறது அங்கே அண்ணன் உதயநிதி அவர்கள் அவர்கள் அங்கே இருந்து ஆகணும்ல. ஸோ அவர் தானே தலைமை, அந்த இளைஞரணி தலைவர் இல்ல. ஸோ அப்ப அவரும் அங்கே இருக்கிறாரு. ஸோ அப்ப என்னன்னா பெரிய அளவிற்கு ரீச் ஆகுது. அப்ப நீ என்னய்யா ஒரு சினிமாக்காரன், நீ நடந்து வந்தா தான் மக்கள் வந்துட்டு அப்படியே உற்சாக மீதி பண்ணுவாங்களா? இப்ப பாருங்க நாங்க வர்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அப்படி நடந்து வர்றாரு. அவருக்கு ரெண்டு பேர் பாடி கார்டு பின்னாடி வர்றாங்க. ஸோ அப்படி நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கட்சி துண்டுகளை தூக்கி வீசுறதும் அப்படியே சுத்துறதும் அவர் வாங்கி அப்படியே வந்துட்டு எல்லாருக்கும் பாருங்க அப்படின்னு காட்டுறதும். ஸோ இப்படியாக அவர் அப்படியே நடந்து வர்றாரு. அப்புறம் இளைஞர்கள் ஐயாவை எப்படியாவது தொற்றணும், ஐயா இப்போ தொட்டே ஆகணும், ஏன்னா நமக்கான பல திட்டங்களை கொடுத்தவர், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வந்துட்டு அவ்வளவு விடியலை கொடுத்தவர். ஏன்னா இளைஞர்கள் வாழ்க்கை விடியலுங்கிறது இருக்குல்ல, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், அடுத்து ஃப்ரீ பஸ் ஓசி பஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படியான பல திட்டங்கள் இருந்தாலும் இந்த இளைஞர்கள் சக்தியை வந்துட்டு அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திய விடயம் இருக்கு இல்லையா? அவர்கள் வந்துட்டு எப்படியாவது ஐயாவை தொடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே தொட வர்றாங்க. வந்து கையை கொடுக்கறதும் இப்படிலாம் வந்துட்டு இது பண்றாங்க. அதுல ஒருத்தர் பாருங்க இப்படி வர வந்து தொடுறதுக்காக பின்னோக்கி வர்றாரு. அதுல பின்னாடி பாடி கார்டு வர அவரு தள்ளி விட்டுறாரு, போய் டக்குன்னு விழுந்துடுறாப்புல. விழுந்து அப்புறம் எந்திரிச்சு அப்படியே போறாப்புல. ஸோ இதெல்லாம் நடக்குது. நடக்கவுடனே சார் என்னையா இது, விஜயெல்லாம் மிஞ்சிட்டாருயா. அது ஒரு நடிகர் ஒரு நடிகருக்கு வந்துன்னா அது வந்துட்டு பார்க்கவே முடியாத நேரு வரன்ட்டு பண்ணக்கூடியது. ஆனா ஐயா இவ்வளவு திட்டங்கள்லாம் கொடுத்த ஒரு ஐயாவை இந்த அளவுக்கு உண்மையில பெருமையான விஷயம். ஏன்னா அவரை வந்துட்டு அந்த அளவுக்கு ஆமோதிக்கிறாங்க. அதாவது அது தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, பயனாளிகள். அந்த பயனாளிகளுக்கு அந்த அளவிற்கு வந்துட்டு ஐயாவை தொடணும் போகணும்னு அவ்வளவு ஒரு உற்சாகம் மீதியா ஐயாவும் வர்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜய்க்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, செல்ஃபி எடுப்பார். அவர் எங்கே போனாலும் ஒரு செல்ஃபி, அது என்ன கன்றாவியோ ரைட் ஓகே, ஒரு செல்ஃபி ஒன்று எடுப்பார். ஐயா அவர்கள் வந்து செல்ஃபி எடுக்க போனோம்னா அங்கே க்ரௌடு இன்னும் இதாயிரும். ஸோ அதை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்து இளைஞரணி தலைவர் அண்ணன் ஐயா சின்ன ஐயா உதயநிதி அவர்கள் வந்துட்டு அவர் ஒரு செல்ஃபி. ஸோ அந்த விடயத்தை அவர் கையில் எடுத்துக்கிட்டாரு. ஸோ பிரித்து வாங்கி பிரிச்சுக்கிட்டாரு. ஸோ அவர் செல்ஃபி எடுத்துக்கிடுவாரு. ஸோ அதெல்லாம் ஏன்னா அந்த கூட்டங்கள் இதெல்லாம் ரெக்கார்டிக்கல் ரைட்டுங்களா? அவ்வளவு ஒரு லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் அதை செல்ஃபிங்கிறது நாளைக்கு அது தேவைப்படக்கூடிய ஒன்றும் இல்லையா? ஸோ எடுத்துக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரைட் ஓகே. அடுத்து இதோட முடிஞ்சிச்சான்னு பார்த்தா பேசும்போதே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பேசக்கூடிய அந்த ஸ்லாங்கு எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய பெருமைகள் இருக்கும் இல்லையா? ஈரோடுனா மஞ்சள் இப்படின்னா ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? அப்போ ஈரோடுல போயிட்டு அவர் மஞ்சள் அப்படின்னு சொல்லி பேசி அந்த ஊரோட அடையாளத்தை படுத்தி, பெரியார் பிறந்த ஊர் இப்படிலாம் சொல்லி அதை பெருமைப்படுத்தி அப்படி பேசுவார் இல்லையா அடையாளத்தை. அந்த ஏன்னா ரசிகர்களுக்கு அந்த அங்கே அந்த ஊரை சார்ந்தவங்களுக்கு நம்ம ஊரை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ அதே விஷயத்தை தான் இங்கேயும் என்ன பண்ணாரு, விருதுநகர் போனோம்னா அங்கே யாரு, ஐயா காமராஜர் அவர்கள். ஸோ காமராஜர் அவர்களை சொல்றாரு, சொல்லி அப்படியே இது பண்ணி ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்லாம் வந்துட்டு அந்த ஊரோட பெருமையை சொல்லி அப்படியே வர்றாரு. அப்படியாக அந்த ஸ்டைல்லேயே வந்துட்டு இந்த கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதான். ஸோ இதை நம்ம விமர்சனத்துக்கு நான் சொல்லலை, மக்கள் இயற்கையாகவே வந்துட்டு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விடயமா இங்கே வந்துட்டு மக்கள் குழுமி இருந்தாங்க. ஸோ அப்படி குழுமி இருந்தபோது மக்களுக்கு வந்துட்டு அங்கே உள்ள இளைஞர்களுக்கு, ஏன்னா அது இளைஞர் அணி தானே, அப்போ இளைஞர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த வயதிலுமே வந்துட்டு இளைஞர்களை கவர வேண்டும் அவருடைய செயல்பாடுகள் வந்துட்டு இந்த கூட்டத்தில் இருந்துச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ண போறாங்க, அடுத்தடுத்த கூட்டங்களை என்ன பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் வந்துட்டு புதுமையை கொடுக்க போறாங்க திமுக சார்ந்து அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம விஜய் அவர்கள் அடுத்து எப்படியாக அவருடைய கூட்டத்துல அவர் புதுசா எதுவும் செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அவங்க அவர் ஏதாவது ஒன்று செய்யும் போது அப்ப இது அடுத்து திமுகவுடைய கூட்டத்துல இதே விடைய வந்துட்டு அப்படியே இவர்களுடைய பிரச்சார யுக்தி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல வேளை கரூர் சம்பவத்தை வந்துட்டு அதை ரோல் மாடலா எடுத்து இவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்திடாம அது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இப்படியாக இந்த கூட்டம் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே வட மாநிலத்துல அதாவது யாரு என் பேர் உள்ளவர் தான் வழக்கறிஞர் சரவணன் இருக்காரு இல்லையா, அவரு ஏன்னா அவர் தன்னை பெரிய அறிவாளி நினைச்சுக்கக்கூடியவர். அவர் போய் அசிங்கப்பட்டு வந்தார்ல, அசிங்கப்பட்டு வந்தோம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பார்க்கணும்.
Have to leave. It is. This is the most. What is this? Are you serious? Are you Are you serious? Is this going on?
அதை பார்த்துட்டு இந்தியா முழுமைக்கும் ஏன் உலகம் முழுமைக்குமே சொல்லலாம், அடாடா என்னடா இது, இது இல்லையா பதிலடி, என்ன நீங்களா சும்மா வாயை மூடி மூடி சிரிக்கிறீங்க, நான் பாரியா சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்புல பல விதம் இருக்கு இல்லையா, அப்படியான ஒரு சிரிப்பை காட்டினாரு. சரி, இது வந்துட்டு கேலி பொருளா மாறுது அப்படின்னு நினைச்சா அதையே ரிங்டோனா வச்சிருக்காங்களாங்க. ஏன்னா இதுதான் எங்களோட ஐடியாலஜி அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்புகள்லாம் வந்து ரிங்டோனாவே செட் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு தம்பி ஒருத்தர் அவருடைய பதிவு பார்த்தேன். ஸோ அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் அவர்கள் முதலமைச்சராக மாறணும்னு முயற்சிக்கிறாரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் விஜய் போல மாறணும்னு யோசிக்கிறாரு அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாப்புல. உடனே கேட்டவுடனே ஒரு சரி ஓகே என்னதான் சொல்றது ரைட்டு, மொத்தத்துல வந்துட்டு கொள்கையோட உள்ள ஒரு கட்சி கொள்கையை மறக்குது, கொள்கை இல்லாத ஒரு கட்சி இங்க வந்து இருக்குது. இதுல அதிமுக என்டிஏ கூட்டணி என்ன இதுல ஸ்கோர் பண்ண போறாங்க அப்படிங்கிறதான்.